வணக்கங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர்லேருந்து வெற்றி எலக்ட்ரிஷன் பேசுகிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவர் வால்வுக்காக மார்க் பண்ணியிருக்கோம். நார்மல் வால்வுங்க, ஹீட்டருக்கு ஒரு வால்வு, பசனிக்கு ஒரு வால்வுங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எப்போ லெஃப்ட் சைடு தான் கொடுக்கணுங்க, ரைட் சைடு கொடுக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி கொடுத்து கேசி லைனுக்காக மேலே ஏற்றிருக்கோம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷவருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டீ போட்டு மேலே இருக்குன்னு மார்க் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேசனுங்க. வாஷ் பேசன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம போல்ட்டு போடுவோம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதில் பைப் லைன் எதுவும் கொடுக்காமங்க நம்ம கீழே பிளான் பண்ணி பைப் லைன் கொடுத்து கீழே ஒன்றரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காடி போகிறதுக்கு மார்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேஷன் லைனுங்க. இது எதுக்கு தள்ளி வருதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஓரத்தில் கூட தூக்கலாம். இந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட் பேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் செட் அடிக்குள்ள அந்த ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். அந்த ஸ்க்ரூ போயிடும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நம்ம சென்டரை தூக்கி விட்டு ஸ்க்ரூவில் படக்கூடாதுங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்து மேலே ஏற்றிருக்கோம். ஏன்னா நீங்கள் சொல்லலாம் ஒரே நேராக கொண்டு வந்து கூட கொடுக்கலாம்னு சொல்லாங்க. எதுக்கு நம்ம கீழே கொடுக்குறதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹெல்த் செட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி மூணு இன்ச்சில் ஹைட்டில் அடிக்கிறப்போ அந்த ஹெல்த் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ஏறிடுது. அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் லைனை டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்து கீழே இருந்தால் வந்து டீ போட்டு ஏற்றிருக்கும். இதனால் ஒன்றும் ப்ரெஷர் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் குறையாதுங்க. அதுக்காக தான் ஆக்சுவலாக அதை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு காடி எடுத்து உங்களுக்கு அப்படி வீடியோ இருக்குன்னு போகிறாங்க. அடுத்து பிடிச்சி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.